வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது சப்போட்டா பழம். சப்போட்டா பழம் ரொம்ப சீப்பாக கிடைக்கிது, இதை போய் எவன் வாங்குவான் அப்படின்னு ஒரு தாத்தா சொல்லிட்டு போயிட்டாரு. நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் சுகருக்கு அது எப்படியோ எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து சாப்பிட்றவங்க ரொம்ப சந்தோஷமாக இந்த சப்போட்டா பழத்தை சாப்பிட்லாம். ஏன்னா இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். Point number one. Point number two, நமக்கு எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. நமக்கு பிரச்சனையே எலும்பில் தான் வருது. ஸோ எலும்புகளை வலுப்படுத்த இந்த பழம் மிகவும் உதவி செய்கிறது. மூணாவது பாயிண்ட் என்னன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இப்போ உள்ள காலத்தில் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. எனவே நீங்கள் சப்போட்டா பழத்தை இனிமேல் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா வாங்காமல் வீட்டுக்கு போகாதீங்க. அடுத்து ஒரு சூப்பரான தகவல் நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பபாய்.